இந்த குளிர்காலத்தில் நல்ல டேஸ்டியாக நல்லா ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய இந்த வாழைப்பூ கேழ்வரகு சூப்பு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேவையான அளவு வாழைப்பூ எடுத்துக்கோங்க. அது உள்ள நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. அந்த காம்பு மாதிரி இருக்க பகுதி, கண்ணாடி பகுதியை எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அதை மோரில் நம்ம போட்டு வச்சிடலாம். அப்போ தான் நமக்கு கருத்து போகாது, நல்லா வெள்ளையாக இருக்கும். அடுத்தது ஒரு கடாயில் நம்ம கொஞ்சமாக பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் மெல்ட் ஆனவுடனே ஒரு 10 பூண்டு நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு இன்ச்சு சைஸில் இஞ்சியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி நல்லா வதக்குங்க. அதுக்கு அடுத்தது ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் நம்ம அதில் வதக்கி எடுத்துக்கலாம். கலர் மாறி வர ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வாழைப்பூவையும் எடுத்து அந்த வெங்காயத்தோடு போட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வதக்கி எடுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. அடுத்தது நம்ம தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொதிக்க வைங்க. கொதிக்கும் போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க வைங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு 2 ஸ்பூன் கேழ்வரகு மாவு எடுத்து கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நமக்கு அங்கே நல்லா கொதித்து நல்லா வெந்து வந்திருக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க அந்த கேழ்வரகு மாவை அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம கொதிக்க வைக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் சீரகத்தூள் இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க வச்சு இறக்கிடலாம். இறக்கிறதுக்கு முன்னாடி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு டேஸ்டியான ஒரு வாழைப்பூ கேழ்வரகு சூப்பு ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.